எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் thenkulal Murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம 2 கிலோ அரிசி மாவு எடுத்துருக்கு, ஒரு 300 கிராம் உளுந்து மாவு, சால்ட்டு உப்பு வந்து 45 கிராம் உப்பு, 20 கிராம் எள் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசையணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இது பிசைஞ்சு அந்த பசை வர்ற அளவுக்கு நம்ம பதத்துக்கு கொண்டு வந்துடணும் இந்த முறுக்கு மாவை. ஏன்னா மொத்தமாகவும் ஊற்றக்கூடாது, கம்மியாகவும் ஊற்றக்கூடாது. ஏன்னா அந்த முறுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணையும் போது நமக்கு அந்த முறுக்கு மாவு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். மெயின் வந்து பிசைகிறதுல தான் இருக்குது இந்த முறுக்கு மாவு. பாருங்கள், பிசைஞ்சதுன்னு அந்த மாதிரி பசை வந்துடும். ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப லூஸ் இல்லாமல் கரெக்டான பதத்தில் வந்துடும் நமக்கு. நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வந்து சின்ன சின்ன சைஸாக நம்ம கடைங்களெல்லாம் பாக்கெட் பண்ணி விற்கிறாங்க. இதை அந்த மாதிரி சைஸு முறுக்கு தான் நம்ம இப்போ போட்டுட்டு இருக்கிறது. இது வந்து அரிசி மாவை வந்து நம்ம அரிசி வாங்கி நல்லா லைட்டாக ஊற வச்சு நல்லா ஒரு 6-7 டைம் நல்லா கழுவி காய போட்டு அரைச்சி தான் இந்த முறுக்கு நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். 10 கிராம் இல்லை 15 கிராம் வரும் நம்ம முறுக்கோட சைஸு. 20 கிராமுக்குள்ளே இருக்கும். சின்ன சின்ன சைஸ் தான் பாக்கெட் பண்ணி பண்ணுறதுனால நம்ம நல்லா ஒயிட்டாக வரும் அந்த முறுக்கு. எல்லாத்தையும் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுங்களே செய்யலாம். ஈஸியான முறையில் கூட நம்ம வீட்டுங்களே அரிசி நல்லா கழுவி போட்டு நல்லா காய வச்சு அரைச்சி இதே மாதிரி முறுக்கு செய்யலாம். 1 கிலோ அரிசி மாவுக்கு 20 கிராம் உப்பு போட்டு வீட்டுங்களில் செய்யலாம், நல்லாயிருக்கும். 1 கிலோ அரிசி மாவு, ஒரு 150 கிராம் உளுந்து மாவு, இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா வீட்டுங்களில் நல்லா செய்யலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாத்தையும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். எதுக்காக நம்ம பிளாஸ்டிக்கு விசிறிக்கு மேலே நம்ம சுற்றுறோம்னா இது வந்து ஒட்டாது. நம்ம சுற்றி வைக்கிறது ஒட்டாது. அப்படியே சும்மா அப்படியே எடுத்து ஆயில் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது.
எல்லாம் மொத்தமாக சுற்றி வச்சுட்டு வேக விடும்போது நம்ம ஈஸியான முறையில் எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அதுக்காக நம்ம இந்த பிளாஸ்டிக் விசிறிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் இதே மாதிரி பூரா முறுக்கு நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். இது வந்து பாக்கெட் முறுக்கு போகிற இடத்துல எடுத்துருக்கு நம்ம வீடியோ. இதை முடித்து பேக்கெட் பண்ணி கடைகளில் சேல்ஸ் பண்ணுற மாதிரி எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி சுற்றியாச்சு பாருங்கள், எல்லாம் சுற்றி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம ஆயில் ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். கடாய் எடுத்தாச்சு. நல்லா ஆயில் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா இந்த முறுக்கு வந்து ஆயில் நிறையா இருந்தால் தான் பெரிய நல்லா வேகும். ஆயில் கம்மியாக இருந்தால் முறுக்கு டேமேஜ் ஆகும். அதனால் ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றி சூடு வந்து நல்லா ஃபுல் சூடு ஏற்றிக்கணும். ஏன்னா சூடு கம்மியாக இருந்தால் முறுக்கு பிரிஞ்சிடும். அதனால் தண்ணி அடிக்கும்போது படப்படன்னு சவுண்டு வந்தால் போதும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். இதுவும் டபுள் வேக்காடு தான் ஒன்றும், சிங்கிள் விடக்கூடாது. ஒரு வாட்டி அள்ளி வச்சு இன்னொரு வாட்டி வேக விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். போட்டாச்சு, நல்லா வேகட்டும். பாருங்கள், ரெடி வந்துடுச்சு. நல்லா வெந்தோடனே நம்ம எடுத்து போட்டுடலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக வருதுன்னு ஷார்ட்டாக போட்டிருக்கேன். நம்ம ரெண்டு வாட்டி வேக விடும்போது என்னென்னா ஒன்று போல் க்ளீனாக வெந்துடும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது பாருங்க, கடைங்களில் இந்த மாதிரி தான் போட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி கடைங்களில் விற்கிறாங்க. அதே சேம் தான். இது thenkulal Murukku நம்ம வீட்டுங்களில் கூட போட்டு இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுட்டோம்னா தேவையான போது எடுத்து சாப்பிட்லாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸு அந்த மாதிரி நல்லா க்ளீனாக ரெடி ஆயிரும். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இதோட பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Make it bounce.